ஹாய், இன்றைக்கி இறால் செட்டிநாட்டு கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இறால் கிரேவி பண்ணோன்னே டக்குன்னு தீர்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு இறால் கிரேவி பண்ண போகிறோம். நாங்கள் வந்து இன்றைக்கி இட்லிக்கு தான் இந்த இறால் கிரேவி சாப்பிட்றோம். சாதம், சப்பாத்தி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வடைச்சட்டி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். மல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. செட்டிநாட்டு கிரேவினால் நம்ம வதக்கி அரைச்சி தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால் மல்லி கொஞ்சம், கொஞ்சமாக சோம்பு, சோம்பு சேர்க்கவும் கசகசா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் பொரியவும் ஒரு அஞ்சாறு மிளகு, மூணு காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பொரிய பொரியவும். இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரொம்பவும் வதங்க வேணாம், கொஞ்சம் வதங்கினா போதும். இது கொஞ்சம் ஒரு கோல்டன் ப்ரௌன் வரணும் வெங்காயம், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. வதக்கிக்கிட்டு ஒரு கையளவு பச்சை கருவேப்பிலை, இந்த கிரேவியோட நல்ல ஸ்மெல்லாக இருக்கிறதுக்கு இந்த பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா பச்சையாக இருக்கிற கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, அதுதான் நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். கிரேவியுமே இன்னும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நான் சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்து இதோட நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும். இந்த மாதிரி அரைச்சி பண்ணுறப்போ அந்த இறால் கிரேவிக்கு வந்து நல்லா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தனியாகவும் இஞ்சியும் பூண்டும் கூட அப்படியே கூட சேர்த்துக்கலாம். நான் பேஸ்ட்டு இருக்கிறதுனால அப்படியே பேஸ்ட்டாகவே சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இஞ்சி பூண்டு வந்து எல்லா இதோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. நெக்ஸ்ட்டு ஒரு கையளவு கொத்தமல்லி இலை. இந்த கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலையும் தான் இந்த கிரேவிக்கும் ஒரு ஹைலைட்டான ரெண்டு. இது சேர்த்தா மட்டும்தான் நல்லாயிருக்கும். அதனால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும் தக்காளி எல்லாமும். அடுத்து கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கையளவு தேங்காய் போட்டுக்கோங்க. ஆனில் இருக்கிறப்பையும் தேங்காய் போடாதீங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் தேங்காய் போட்டுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரம் வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய், நல்லெண்ணெய் you non veg பண்ணுறனால நான் நல்ல நல்லெண்ணெயில் பண்ணுறேன். நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணணுமோ யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருப்பேன். அடுத்து வந்து கடுகு, ஃபஸ்ட்டு கடுகு போட்டு நல்லா பொரியவும். அடுத்து உளுந்தம்பருப்பு கொஞ்சம், ரெண்டும் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக சோம்பு, அதுலேயும் சோம்பு சேர்க்கணும், இதுலேயும் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து காஞ்ச மிளகா, குட்டி மிளகா ரெண்டு சேர்த்துக்கோங்க, குண்டூர் மிளகா. அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து எப்பயும் போல் தாளிப்பு போகிற மாதிரி போட்டுட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சமாக ஒரு கையளவு, அந்த அதில் வந்து பெரிய வெங்காயம் ஆட் பண்ணுங்கள், இதில் வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் அந்த சின்ன வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌனிஷாக வந்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு அதுலேயும் சேர்த்துக்கோங்க, இதுலேயும் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தண்ணி வந்து ரொம்ப ஊற்ற வேண்டாம். அந்த மிக்சியோட ஒட்டியிருக்கிறத மட்டும் அதை மட்டும் இது பண்ணி தண்ணி ஊற்றிக்குங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், ஏன்னா இது வந்து கிரேவி தான் நான் வைக்க போகிறேன். உங்களுக்கு குழம்பா வேணும்னா ரொம்ப தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து கிரேவி ஸ்ட்ரக்சரில் வைக்கிறதுனால ஊற்றலை. ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா அந்த கிரேவியோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். பட்டை, கிராம்பு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இதில் சேர்க்கலை. ஸோ அதனால் கரம் மசாலா வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு, உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க கிரேவியோட. தண்ணி வந்து இதுக்கு தேவையே இல்லை, கொஞ்சமாக உங்களுக்கு தேவைன்னா ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஊற்றலை. இறால் வந்து இந்த மாதிரி இறால்னால் ஒரு five to ten minutes boil ஆகிறதுக்கு. ரொம்ப சின்ன இறால்னால் வேகமாக வெந்துடும். இதை வந்து ரொம்ப வேக வச்சிங்கன்னா ரப்பர் போல் ஆயிரும். ஸோ அதனால் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்லேயும் பார்த்து ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா இல்லைன்னா சாப்பிட்றப்போ நான் ரப்பராக மாதிரி ஆயிரும், சாஃப்ட்னஸ் இருக்காது. ஸோ அதனால் இறாலை வந்து பார்த்து குக் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட்டு வந்து இறால் போட்டதுக்கப்புறம் அந்த மசாலாவோட நல்லா பெரட்டி விடுங்க. இந்த இறாலில் இருக்கிற தண்ணியேவும் அந்த கிரேவிக்கு வந்து போதுமான அளவு எனக்கு வந்து, அதனால் நான் வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்கலை. இறாலும் கிரேவியும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. பெரட்டிட்டு அப்படியேவும் தட்டு போட்டு மூடணும். அப்போ தான் அது வந்து நல்லா பாயில் ஆகும். கொத்தமல்லி கொஞ்சம் ஒரு கையளவு இப்போயே போட்டுருங்க. இறக்குறப்ப போடாமல் இப்போயே போட்டுட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். சாப்பிடவுமே டேஸ்ட் டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் தட்டு போட்டு மூடுறதுக்கு முன்னாலே கொத்தமல்லி போட்டுருங்க. இந்த மாதிரி இந்த அளவுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் வந்து இறால் வந்து கொஞ்சம் சாஃப்ட்னஸ் இருக்கும். அதனால் மசாலா வந்து நல்லா இதானதுக்கப்புறமே நீங்கள் இறாலை போட்டுக்கோங்க. அவ்வளோதான். குக் ஆனதுக்கப்புறம் நாங்கள் இட்லிக்கு சர்வ் பண்ணுறோம். சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருந்துச்சு.